கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி படுத்திய பாடு ஒன்றாய் இரண்டா. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா வழக்கம் போல இதையும் காப்பி அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு சூப்பர் பாயிண்ட் சொல்றேன். ஏன்னா ஆறு கூடையவன் 12ஆம் வீட்டில் மறைறான். இப்போ நம்ம இப்படிலாம் யோசிக்கிறதே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக குரு என்ன பண்ணிடுறோம், ஐயோ குரு பகவான் 12ல மறைஞ்சிட்டாரு, 12ல குரு இருந்தால் சுப விரயம், 12ல குரு இருந்தால் வந்து அவ்வளோதான், குருவுடைய அனுகிரகம் கம்மியாயிடும், சுபகிரகம் 12இல் மறைந்தால் என்ன ஆகும் தெரியுமா? ஸோ வேற என்ன பெக்குலியர் பயன், சுகஸ்தானம், சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ரொம்ப நாள் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் சார் நான், விரைய குரு அவருக்கு பேர் இதெல்லாம் விரைய குரு, அந்த குரு இந்த குரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. விரைய குருவும் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. 12 6 கூடையவன் 12இல் மற குரு. உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிட தெய்வம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி படுத்திய பாடு ஒன்றாய் இரண்டா. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா, இந்த பத்திலே வந்த குரு பதவியை பிடுங்கிட்டு இப்பதான் 11க்கு போய் 12க்கு வந்திருக்கார். எப்பா சாமி, போன வருஷமே 11க்கு வந்தார். வந்தவர் வந்து ரிவர்ஸ் ஆகி திரும்பவும் 10க்கு போயிட்டார். அவரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க சார் அப்படிங்கிற மாதிரி. குரு பகவான் உங்க லைஃப்ல ஏன் இப்படி விளையாடுறாருன்னு தெரியல. ஏன் விளையாடுறாரு தெரியுமா? நன்றா புரியுங்க. அதான் ஜோதிட சாஸ்திரம் வேலை செய்யுது. கடகராசிக்காரர்களுக்கு குரு 6 கூடையவன். 6ன்னா என்ன? வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் உண்டாக்குறவர் 6. அந்த 6ஆம் இடத்தை சனி பகவான் குரு பகவான் பார்க்கும் பொழுது, குரு பகவான் வந்து 6 குடையவனாக இருந்து, அதாவது கெடுதலை செய்யறது தான் அவன் வேலையே. அவனோட வேலையே என்ன? கெடுதலை செய்வது. 6 கூடையவனுடைய வேலை. நிறைய பேர் இப்போதான் இங்கே தான் வந்து வழக்கம் போல் இதையும் காப்பி அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு சூப்பர் பாயிண்ட் சொல்கிறேன். ஏன்னா 6 கூடையவன் 12ஆம் வீட்டில் மறைறான். இப்போ நம்ம இப்படிலாம் யோசிக்கிறதே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக குரு என்ன பண்ணிடுறோம், ஐயோ குரு பகவான் 12ல மறைஞ்சிட்டாரு, 12ல குரு இருந்தால் சுப விரயம், 12ல குரு இருந்தால் வந்து அவ்வளோதான், குருவுடைய அனுகிரகம் கம்மியாயிடும், சுபகிரகம் 12இல் மறைந்தால் என்ன ஆகும் தெரியுமா? அவன் சுபகிரகம் தான், அவர் சுபகிரகம் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் கடகராசிக்கு யார் அவர்? கடகராசிக்கு அவர் வந்து 6 கூடையவன். வியாதி, கடன், கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனே குரு தான். எப்பா நீ ஆசியெல்லாம் வணங்க வேண்டாம், கொஞ்ச நேரம் வம்பிழுத்து விடுந்தாம இருந்தாலே போதும் அப்படிங்கிறது தான் கடகராசிக்காரர்களோட அடிப்படை தேவையை. 10 6 குடையவன் 12இல் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. ஸோ இந்த விபரீத ராஜயோகம் உண்டாவதால் ஏற்படும் குரு 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரொமோஷன், இதெல்லாத்தையும் குரு பார்த்துறார். இப்போ வியாதி, கடன், கஷ்டமெல்லாம் சரியாயிடுது. 12இலிருந்து 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டத்தை குரு பார்க்கிறார்.
அப்போ வியாதி கடன் கஷ்டமே இல்லாமல் போயிடும், கடன்கள் எல்லாம் அடைஞ்சிரும். அடுத்து குரு பகவான் 9ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா ஆயுள் பாவம், மாங்கல்ய பலம், இதெல்லாம் 8ஆம் இடம். நான் ஏற்கனவே கடகராசிக்காரங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லியிருந்தேன், நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகாதீங்க, வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகும். கடகராசிக்காரர்கள் வண்டி ஓட்டவே கூடாது, தயவுசெய்து வண்டி ஓட்டாதீங்க. இல்லை சார் நான் ரேஸில் கலந்து இன்னும் சுத்தம் நான் பண்ணவே கூடாது, வண்டியை தொடக்கூடாது. 8 ராகு இருக்கும்போது வண்டியால் ஆபத்து, ஆயுதங்களால் ஆபத்து, சாகசங்களால் ஆபத்து, மேலேருந்து கீழே டைவிங் அடிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் ஆபத்து. ஸோ அதை குரு பார்க்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு பெருஞ்சொத்து உண்டாகிறது. 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ராகுவை பார்க்கும் பொழுது அசட்ஸ் அதிகமாகிறது, மாங்கல்ய பலம் அதிகமாகிறது, எல்லாமே அதிகமாகிறது. காரணம் குரு பகவான் 8ஐ பார்க்கிறார். 8ங்கிறது என்ன அப்படின்னா வறுமை, அந்த வறுமையையும் போக்குகிறார். 4ஆம் இடத்தை பார்த்த குரு உயர்கல்வி, உயர் பதவி, கௌரவம், மரியாதை, மதிப்பு, இது எல்லாத்தையும் பார்க்கிறார். சில பேர் ஜெர்மனில் போய் படிக்கணும், ரஷ்யாவில் போய் படிக்கணும். சார் இன்னைக்கெல்லாம் எங்கெங்கேயோ போய் படிக்கிறாங்க, வித்தியாச வித்தியாசமாலாம் பொலிவியாலாம் போய் படிக்கிறாங்க. ஒரு காலத்தில் லண்டனில் படித்தாதான் படிப்பு, அமெரிக்காவில் படித்தாதான் உயர்கல்வி, அதெல்லாம் மாறி போய் இல்லை எல்லா கண்ட்ரீஸ்லேயும் ஒரு ஒரு சிறப்பு இது வந்துடுச்சு, அதெல்லாத்தையும் படிக்கிறாங்க. ஸோ அப்போது குரு பகவான் 4ஐ பார்ப்பது, சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஆதம்பாக்கம், சென்னையில் பார்த்தீங்கன்னா ஆதம்பாக்கம், கொரட்டூர் மாதிரி ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கோயிலுடைய நிலங்கள் அதிகமாக இருக்கும், கோயில் லேண்டு, அங்கே வீடுகள்லாம் இருக்கும், ரெசிடென்ஷியல். அவங்க வந்து அந்த கோயிலுக்கு வரி கட்டிட்டு அது மாதிரிலாம் இருப்பாங்க. நிறைய பேருக்கு என்ன ஆகும், சில பேர் வந்து அரசு இது பண்ண லேண்ட் இல்லாமல் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. 4ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா இந்த 4ல் இருக்கிற சங்கடங்களை சரி பண்ணும். பட்டா வழங்குதல், உங்களுக்கே அந்த இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அம்மாவோட ஹெல்த்தில் முன்னேற்றம், உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரொமோஷன், இது எல்லாத்தையும் குரு பகவான் தருகிறார். 4ங்கிறது அம்மாவோட ஹெல்த்து, அதுலேயும் முன்னேற்றத்தை தருகிறார். ஸோ வேற என்ன பெக்குலியர் பயன், சுகஸ்தானம், சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ரொம்ப நாள் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் சார் நான் கடை கடையாக போய் நம்ம வந்து இது பார்மசியாக போய் நான் வந்து மெடிக்கல் மாத்திரைகள் சப்ளை பண்ணுவேன், ஒரு ஒரு டாக்டரையும் மீட் பண்ணி அவங்களுக்கு அதை கொடுத்துட்டு வருவேன். அந்த மாதிரிலாம் விஷயங்கள் குரு பார்க்கும் பொழுது அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுறார். 7ஆம் பார்வையை 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது சத்துருக்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்றார், சத்துருக்களே இல்லாத மாதிரி ஆக்குறார். யாராவது உங்களை எதிர்த்து பேசணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களை இல்லாம பண்றார் போன்ற நல்ல சிறப்பு விஷயங்கள் எல்லாம் வந்து குரு தரும் நற்பலன்கள்.
ஆறுங்கிறது என்னன்னா இன்னொரு இடத்துல வேலை. சில பேர் வந்து படிப்பு முடிச்சிட்டேன் சார், 2 வருஷமா வீட்டில் சும்மா தான் இருக்கேன், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். குரு பார்த்துட்டார் ஆறை. நம்மக்கிட்டே ஒருத்தன் வந்து உம்பளுத்துட்டே இருக்கான், கோர்ட்டு கேஸு, நம்ம சொத்து வந்து நிறுத்தி வச்சிருக்கான், நிலுவையில் ஜாமீன் இதுக்கு தரத்துக்கு ஆள் இல்லை, நிலுவைத் தொகை கட்ட ஆள் இல்லை, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஜாமீன் கிடைக்கும், உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து விடுதலை கிடைக்கும். 8 குரு பார்ப்பதால் உண்டாகக்கூடிய பெரிய யோகமே ஆயுசு. சில பேருக்கு கடகராசிக்காரர்களுக்கும் சொல்றேன், உங்களுக்கு உயிருக்கே ஆபத்தான ஒரு நோய் வந்துருச்சு, இன்னும் நீங்க பிழைக்கிறது கஷ்டம், டாக்டர் கைவிட்டு இருந்தா கூட கடகராசிக்காரர்கள் இதை நோட் பண்ணிக்கோங்க. குரு 8 பார்க்கறதுனால, 11 9ஆம் பார்வையா 8 பார்க்கறதுனால தொழில் அபிவிருத்தி என்பது அதிகமாகும், டபுள் டெவலப்மெண்ட் ஆகும் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால. 8ங்கிறது என்ன அப்படின்னா வறுமை, வறுமை ஒழிக்கின்ற யுக்தியை கண்டுபிடிப்பீங்க. ஸோ காலைலலாம் இது கம்பெனிக்கு போயிட்டு இருந்த சம்பளம், சாயந்தரம்னா பார்ட் டைம் ஜாபு, அந்த மாதிரியான உங்களுக்கு 2-3 வேலைகளை ஒரே நாளில் செய்வீங்க. வறுமை ஒழியணும், அதான் டார்கெட். இந்த தாரித்ரியம் பாங்கல்ல, அந்த தாரித்ரியம் என்பது உங்களை விட்டு செல்ல வேண்டும். மாங்கல்ய பாவங்கள், கணவர் ஐசியூவில் அட்மிட் பண்ணிட்டு வெளியில் உட்கார்ந்துருக்கிற மனைவிகள் எல்லாம் இதை கேட்டிங்கன்னா உங்களுக்கெல்லாம் குரு பகவானுடைய பொன்னான அருளால் அவருடைய உயிர் திரும்ப கிடைக்கும். திரும்ப ஒரு பழச்சிப்பார், எந்திரிச்சு நடந்து ஒரு நடக்க மாட்டார், ஓடுவார். அந்த அளவுக்கு அவருக்கு உடம்பெல்லாம் சரியாயிடும். ஸோ இந்த 12 அப்படிங்கிற இடத்துல வந்து சுபஸ்தான குரு, அக்கா கல்யாணம், வீட்டில் தங்கச்சி கல்யாணம், வீடு வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வெறும் மங்கள சத்தங்கள். வெறும் குரு மங்கள சத்தம் தான் தருவார். விரைய குரு அவரு, அவருக்கு பேர் இதெல்லாம் விரைய குரு, அந்த குரு, இந்த குரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. விரைய குருவும் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. 12 6 கூடியவன் 12 மற குரு. எந்த கிரகமும் நல்ல கிரகமும் கிடையாதுங்க, எந்த கிரகமும் கெட்ட கிரகமும் கிடையாது. அது மாதிரி புரிஞ்சுங்க. நான் கிழமைகள்ல இருக்கிற விஷயங்கள் சொல்லி தந்தால அந்த மாதிரி தான். 6 கூடியவனா போஸ்டிங் ஏற்றுக்கிட்ட ஒரு குரு உங்களுக்கு, இன்னொரு ராசிக்கு இன்னொருத்தன், அவ்வளோதான். அவன் 12ல மறைஞ்சா விபரீத ராஜயோகம். அதுக்கு இன்னார் இன்னாரெல்லாம் தெரியாது. யார் வேணா 6 கோடி வேணா இருந்துட்டு போய், யார் 6 கோடி 12ல மறைஞ்சாலும் இந்த யோகம் வரும். சிக்கல போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நம்ம ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.